Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏ கே அஜித்குமார் நடிப்பில் தயாரிக்கிட்டு இருக்கிற vidamuyarchi படத்தை பற்றின அப்டேட்டு கிடைக்கலன்னு நம்ம ரசிகர்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நம்ம அஜித்குமார் துணிவு அப்படிங்கிற படத்துக்கு அப்புறம் vidamuyarchi அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து மகிழ் திருமேனி அவருடைய டைரக்ஷனில் நடிக்க சம்மதிச்சு அந்த படத்தோட ஷூட்டிங் கூட ஃபாரினில் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த படம் வந்து திடீர்னு ஷூட்டிங் நடக்குதுன்னு ஒரு செய்தி வந்தது. அப்புறம் திடீர்னு கொஞ்சம் மூணு மாதமாக அந்த ஷூட்டிங் நடக்கலைங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அஜித்குமார் உலக டூருக்கெலாம் போக போகிறாரு, பைக் எடுத்துகிட்டு பழையபடியும் சுற்ற போகிறாரு அப்படின்னு செய்தி வந்தது. இப்படிலாம் இருந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த படத்தோட தலைப்பு vidamuyarchi அப்படிங்கிற வெளியிட்டு கிட்டத்தட்ட முந்நூறு நாளுக்கு மேலே ஆச்சு தான். இதெல்லாம் வந்து நம்ம ரசிகர்கள் ஒவ்வொரு நாளும் உட்காந்து எண்ணிக்கிட்டு இருப்பாங்க போல். படம் டேட்டு எத்த என்னைக்கு இந்த பேரை விட்டாங்க, என்னைக்கு அதை ஃபஸ்ட்டு ஷாட் எடுத்தாங்க அப்படின்னு உட்காந்து ரூம் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க போல். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா vidamuyarchi பற்றின அப்டேட் ஏதாவது கொடுங்க, vidamuyarchi பற்றின அப்டேட் ஏதாவது கொடுங்கன்னு நம்ம ரசிகர்கள், ஏகே ரசிகர்கள் வந்து ஒவ்வொரு விதமாகவும் வந்து தங்களுடைய ஆவலையும் ஆசையும் வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிற அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் ஒரு கிரிக்கெட் மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் கூட ப மேட்ச் நடக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அப்டேட் எங்கப்பா அப்படின்னு சளைக்காமல் கேள்வி கேட்ட நம்ம ரசிகர்கள் ஒரு கட்டம் தாண்டி போய் அடுத்த லெவலுக்கு போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு போஸ்ட் அடிச்சிட்டாங்களாம். இது வேற யாரும் இல்லைங்க, நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற ஏகே ஃபேன்ஸ் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க. அதாவது லைகா ப்ரொடக்ஷனை பார்த்து காணாமல் போன லைகா ப்ரொடக்ஷன் கண்டுபிடிச்சி தருபவங்களுக்கு வந்து பரிசு அப்படிங்கிற மாதிரி எங்கேயா போச்சு இந்த லைக்கா, என்னையா ஆச்சு இந்த அப்டேட்டு அப்படின்னு கேள்வியை வந்து கேட்டிருக்கிறாங்க. இதனால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோலிவுட்டே வந்து ஒரு கலக்கமாயிடுச்சு. அடா இவ்வளவு தூரம் கேட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்கப்பா நம்ம ரசிகர்கள், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன அப்டேட்டு கொடுக்கலாமே அப்படின்னு நம்ம லைகா ப்ரொடக்ஷன்ஸ் என்னைக்காவது நினைக்குமா அப்படின்னு தான் இவங்க மனசில் ஒரு பெரிய ஏக்கம் உருவாகிக்கிட்டு இருக்குது. vidamuyarchi படத்தோட அப்டேட்டுக்கே வந்து ரசிகர்கள் இவ்வளவு தூரம் எதிர்பார்த்து இருக்கிறாங்க அப்படின்னா அந்த படம் வெளிவரும் அப்படி அப்படிங்கிற ஒரு செய்தி இன்ன தேதியில் வெளிவரும் அப்படிங்கிற ஒரு தகவல் அவங்களுக்கு கிடைச்சுன்னா என்ன சந்தோஷப்படுவாங்க. அப்படின்னு என்னங்க, அவங்களே எப்போவாவது ஒரு தடவை தான் அவங்களோட தலையை வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறாங்க. முன்ன மாதிரி அவரும் அடிக்கடி ரொம்ப படங்கள் நடிக்கிறது இல்லை, வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னு சொல்லி குறைச்சிக்கிட்டவர் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா அப்படி தான் அவரை ஸ்க்ரீனில் பார்க்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு அவரோட ரசிகர்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு போட்டியாக நடிச்சுக்கிட்டு இருந்த நம்ம விஜய் வேற இப்போ கட்சி அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் அடுத்த படம் அவருக்கு எப்போ வருங்கிற குழப்பம் இருந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம ajith ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்கிறது நியாயம்தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிற மாதிரி தானுங்க இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்குது. என்னங்க முந்நூறு நாளுக்கு அப்புறம் ஒரு சின்ன அப்டேட் கூட வரல அப்படின்னா அவங்களோட நிலைமையிலிருந்து யோசிச்சு பாருங்கள். அவங்களும் ஒரு பக்கம் பாவம் தானங்க, தங்களோட ஏகேவை தலையை தங்களுடைய விருப்ப நாயகனை எப்போ ஸ்க்ரீனில் பார்ப்போம் எப்போ ஸ்க்ரீனில் பார்ப்போம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நம்ம ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷப்படக்கூடிய மாதிரி ஒரு செய்தியை அந்த லைக்கா நிறுவனம் சீக்கிரம் வெளியிடும்னு நாமளும் அவங்க கூட சேர்ந்து நம்புவோம்.